எழுபத்தைந்து ஆண்டுகால ஒற்றுமை, முன்னேற்றம் மற்றும் சமூக அர்ப்பணிப்புடன் கூடிய சேவையை பிரதிபலிக்கும் வகையில் அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்க பேரவையின் எழுபத்தைந்தாவது வருடாந்த மாநாடு கொழும்பில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வின் பிரதம விருந்தினராக பங்கேற்ற பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தற்காலத்தில் இளைஞர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
Today, we see increasing numbers of young Muslim women entering education, dispelling certain stereotypes that had plagued the community for so long, and also taking leading roles in every sector uh, in society.
தற்போது கல்வியை நாடும் முஸ்லிம் பெண்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதை நாம் அவதானிக்கின்றோம். சமூகத்தில் நீண்ட காலமாக தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் சில நடைமுறைகளை நீக்கி சமூகத்தின் ஒவ்வொரு துறையிலும் முன்னின்று செயற்படுகின்றனர்.
Challenges facing youth today, including unemployment and social exclusion, and the challenges of an era where um, online, online extremism, online threats are everywhere and really affecting our young people and our young people's access to inf- information, require strong partnerships between government, civil society, and organizations like the Y M M A.
தற்காலத்தில் இளைஞர்கள் எதிர்நோக்கும் சவால்களில் வேலையின்மை, சமூகத்திலிருந்து விலக்கி வைக்கப்படுதல், online பயங்கரவாதம், ஆன்லைன் அச்சுறுத்தல்கள் எங்கும் நிறைந்த காலப்பகுதியின் சவால்கள் என்பனவும் அடங்குகின்றன. இவை எங்களுடைய இளைஞர்களையும் தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கான இளைஞர்களின் வாய்ப்புகளையும் பாதிக்கின்றன. ஆகவே அரசாங்கத்துடனும் civil சமூகங்களுடனும் அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகளுடனும் வலுவான தொடர்புகள் தேவைப்படுகின்றன.
And community engagement, ensuring that no one is left.
அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்க பேரவை பங்களிப்பு தொடர்பில் நிகழ்வின் கௌரவ விருந்தினர் பிரதி சபாநாயகர் டாக்டர் மொஹமட் ரிஸ்வி சாலி தனது கருத்துக்களை வெளியிட்டார்.
National development has both been visible and profound, especially in the post-conflict era, when our country was healing from division.
தேசிய அபிவிருத்திக்கு அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்க பேரவையின் பங்களிப்பு வெளிப்படைத்தன்மை கொண்டதும் ஆழமானதுமாகும். குறிப்பாக மோதலுக்கு பின்னரான காலப்பகுதியில் நமது நாடு பிளவுகளிலிருந்து மீண்டு வந்தபோது அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்க பேரவை ஒரு பாலமாக மாறியது.
The Y M M A became a bridge, reaching across ethnic and religious lines, assisting in rebuilding homes and hearts alike.
இன மத எல்லைகளை கடந்து வீடுகளையும் இதயங்களையும் மீண்டும் கட்டியெழுப்ப உதவியது.
We all remember, and we should keep on remembering, that peace is not merely the absence of war, but the presence of justice, compassion, and opportunity.
சமாதானம் என்பது போரற்ற சூழ்நிலை மாத்திரமல்ல, நீதி, இரக்கம் மற்றும் வாய்ப்புகள் காணப்படும் நிலை என்பதை நாம் அனைவரும் நினைவில் வைத்திருக்கின்றோம். மேலும் தொடர்ந்தும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எம்மை போன்ற அரசியல்வாதிகள் மற்றும் அரசியலினால் செய்ய இயலாதவற்றை இத்தகைய அமைப்புகள் சத்தமின்றி நிறைவேற்றுகின்றன.
When you understand others, you build peace.
கொழும்பை தலைமையகமாக கொண்டு இயங்குகின்ற அகில இலங்கை முஸ்லிம் வாலிபர் சங்க பேரவை நாடளாவிய ரீதியில் நூற்றி இரண்டு கிளைகளை கொண்டு செயற்படுகின்றது.